வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு முக்கியமான தகவல், தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டிய மாமன்னர் rajarajacholan காலத்தில் ஒரு கல் தொட்டி. இப்போயும் நீங்கள் தஞ்சை பெருவுடையார் கோவில் போனீங்கன்னா உள் கருவறையிலையும் பார்க்கலாம், முருகன் கோவில் சன்னதியிலையும் அந்த கல் தொட்டியை பார்க்கலாம். அதையும் நான் காட்டுறேன். அந்த தொட்டியை பற்றியும் அந்த காலத்தில் எப்படி பூஜை நடந்தது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி அந்த கல்வெட்டை நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு பன்னிரெண்டு காணொலிகள் இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலை பற்றியான கல்வெட்டுகள் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு அதை சொல்லிகிட்டே இருக்கோம். நம்ம கல்வெட்டை காணலாம். இந்த கல்வெட்டு கோவில் உள்ளே நுழையும் போதே உள்கோபுரத்தோட நுழைவாயிலோட இடது பக்கத்தில் இருக்குது. நீங்கள் அந்த செக் பண்ணுற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செக் பண்ணுற இடத்துக்கு இடது பக்கத்தில் இந்த கல்வெட்டு இருக்குது. மாமன்னர் ராஜராஜ சோழனோட இருபத்தொம்பதாம் ஆட்சியான கல்வெட்டு தான் நீங்கள் படத்தில் பார்க்குறது. பெரும்பான்மையான அந்த கோவிலில் உள்ள நிறைய கல்வெட்டுகள் அங்கே தான் இருக்குது. மெய்கீர்த்தியோட விளக்கத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நம்ம நேரடியாக கல்வெட்டுக்கு போயிடுவோம். இதுதான் நீங்கள் படத்தில் பார்க்குறது தான் கல் தொட்டி. இந்த கல் தொட்டியில் தான் அந்த காலத்தில் தண்ணீர் இட்டு சிவபெருமானுக்கு அந்த பூஜையை செய்வாங்க. இப்போ நம்ம நேராக கல்வெட்டுக்கு வரும். இருபத்தொன்பதாவது உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் சிறுதனத்து பணிமகன் அருமொழி தேவ வளநாட்டு புலியூர் நாட்டு முருகநல்லூருடையான் காடன் கணபதி உடையார் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் உடையார் ஆடியருளும் திருமஞ்சன நீரிலும் தண்ணீர் மிதிலும் விட பெருஞ்செண்பக மொட்டுக்கும் இளவரசிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல் இளவரசிங்க, பெருஞ்செண்பக மொட்டு, அப்புறம் லாமிச்சை வேர்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று தான் இந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னென்னங்கிறத அப்புறம் சொல்கிறேன். இதில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவல்களும் இருக்குது. அதை போக போக பார்ப்போம். விளக்கம்: மாமன்னர் ராஜராஜ சோழரோட இருபத்தொன்பதாம் ஆட்சியாண்டு, அதை கிபி ஆயிரத்தி பதினாலில் ராஜராஜ சோழருடைய சிறு பண்டாரம் கருவூலம், அதுதான் சிறு தனத்துன்னு சொல்லுவோம், ட்ரெஷர்னு சொல்லுவோம்ல, அதுதான் சிறு கருவூலம். அதில் வேலை செஞ்ச ஒரு பணிமகன் பேர் தான் அருள்மொழி தேவ நாடு புலியூர் நாடு. அது பக்கத்தில் இது அதாவது கீழ்வேளூர் சிக்கல் பகுதி தான் அந்த புலியூர் நாடுன்னு சொல்லுவாங்க. அது அது பக்கத்தில் கூட முருகநல்லூர் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர் தான் காடன் கணபதி. இவர் தஞ்சை ராஜராஜேஸ்வரமுடையாருக்கு, அதாவது சிவபெருமான் பெருவுடையாருக்கு தினந்தோறும் புனித நீராட்டு நடக்க ஒரு பெரிய கல் தொட்டியில் தூய நீரை கொண்டு, இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா இந்த கல் தொட்டி, அதில் வந்து தூய நீரை கொண்டு, அதுதான் ஆடியருளும் திருமஞ்சன நீரிலும் தண்ணீர் மிதிலும் இட அப்படின்னு தான் சொல்கிறாங்க கல்வெட்டில். அதில் தண்ணீர் இட்டு அதில் என்னென்ன பயன்படுத்துகிறாங்கன்னா பெருஞ்செண்பக மொட்டு, இளவரசி, அப்புறம் லாமிச்சை காய். லாமிச்சை காய் வந்து வேர்னு சொல்லுவாங்க. எலுமிச்சை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் எலுமிச்சையோட வேர், அதை நான் அடுத்த படத்தில் காட்டுறேன். இதில் இந்த இளவரசிங்கிறது ஏலக்காய், பெருஞ்செண்பக மொட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிறது பெருஞ்செண்பக மொட்டு, அடுத்து இளவரசி, அதுக்கு அடுத்து இருக்கிறது லாமிச்சம் மற்றும் வேர். இது மூன்றும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. லாமச்சத்துக்கும் தட்சிணமேரு விடங்கர் ஆடியருளும் திருமஞ்சன நீரிலும் தண்ணீர் மீதிலும் இட லாமச்சத்துக்கும், லாமச்சம்னா எலுமிச்சம், வேண்டும் நிபந்தத்துக்கு பொலிசையூட்டுக்கு யாண்டு இருபத்தொன்பதாவது வரை வைத்த காசும் இக்காசு உடையார் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரத்தை இனிதெளிந்தருளி இருந்த பரமாசுவாமிக்கு அப்படி சொல்கிறாங்க. இப்போ நமக்கு மூணு தகவல் தெரிஞ்சிச்சு, என்னென்ன பயன்படுத்துகிறாங்க. அதேமாரி அந்த காலத்தில் உள்ள ஒரு பணிமகன், அதாவது சிறு ட்ரெஷரரில் வேலை பார்த்த ஒரு பணிமகன். அந்த மாதிரி இந்த கல்வெட்டில் நிறைய தகவல்கள் பார்க்க முடியும்.
லாமச்சம், எலுமிச்சைக்காய் இதையெல்லாம் கொண்டு தட்சிண மேரு விடங்கர் அப்படிங்கிற கல் மூலமாக இந்த கோவிலில் உள்ள எல்லா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தட்சிண மேரு விடங்கருங்கிற கல்லில் தான் செய்யப்பட்டிருக்கு. அதில் செய்யப்பட்ட கல் தொட்டியில், அதுதான் படத்தில் பார்த்தது, புனித நீரை ஊற்றி திருமஞ்சனம் செய்யவும் லாமச்சத்துக்கு தேவையான, லாமச்சம்னா எலுமிச்சங்காய் அந்த வேருக்கு தேவையான தானத்திற்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏற்கனவே இருபத்தொன்பது அந்த காடன் கணபதி தான் நம்ம சொல்ல வர்றது, இருபத்தொன்பது ஆட்சி ஆண்டு வரை இவர் கொடுத்த காசிலிருந்து வரும் வட்டியை கொண்டு தஞ்சை பெருவுடையார் கோவிலில் உள்ள பரமசுவாமிக்கு, பரமசுவாமினா சிவபெருமான் பெருவுடையார், இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏற்கனவே தானம் கொடுத்துருக்காரு போல, அந்த தானத்துலேருந்து வரக்கூடிய காசில் வர வட்டியை கொண்டு இது செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இந்த கல்வெட்டு வந்து எதன் அடிப்படையில் சொல்கிறாங்கன்னா இருபத்தொன்பது ஆட்சி ஆண்டு, அதாவது ஆயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை, ஏன்னா அதுக்கப்புறம் மாமன்னர் rajarajacholan இறந்து போகிறார். சரி, கல்வெட்டு மூலஹஸ்தராகிய சண்டேஸ்வர தேவர் பக்கல் காசு கொண்டு பொலிசை செகுத்து இவன் வைத்த நிபந்தம் செலுத்துவதாக கொண்ட ஊரும் அங்காடியும் கல்லில் வெட்டின உடையார் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் உடையார் ஆடியருளும் திருமஞ்சன நீரிலும் தண்ணீர் மிதிலும் மூன்று சந்திக்குமிட நிசிதம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. அந்த காலத்தில் உள்ள ஒரு சூப்பர் market டை பற்றி இந்த கல்வெட்டில் சொல்கிறாங்க. சூப்பர் market டை பேரங்காடின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்துருப்பீங்க. அங்காடின்னு ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? அது நம்ம அந்த கல்வெட்டோட கடைசியில் பார்ப்போம். அதுக்கு என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா, கோவிலில் உள்ள தலைமை பணியாளர் அவர் தான் மூலஹஸ்த சண்டேஸ்வரன் சொல்லுவாங்க. சண்டேஸ்வர தேவர், மாகேஸ்வர கண்காணிப்பாளர்லாம் வந்து கோவில் பணியாளர்கள். அவரிடம் கொடுத்த காசு கொண்டு அதிலிருந்து வரும் வட்டி பணத்தை கொண்டு ஏற்கனவே இந்த காடன் கணபதி என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஊரையும் ஒரு அங்காடியையும் தானம் அளிச்சிருக்காரு. அழித்து அந்த செய்தியை கல்லுலையும் வெட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து உடையார் ராஜராஜேஸ்வரம் உடையாருக்கு கல்லினால் செய்யப்பட்ட கல் தொட்டில் படத்தில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது புனித நீரை ஊற்றி திருமஞ்சனம் எப்போ மூணு வேளைக்கும், காலை அப்புறம் மதியம் இரவு மாலை, இந்த மூன்று வேளைகளிலும் நாள்தோறும் நடக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு செஞ்சுருக்கார். இப்போ நம்ம மூணு பொருட்கள் மேலே பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த மூணு பொருட்களை பற்றி தான் கல்வெட்டு. இளவரசி ஆளாக்காக ஓராட்டைக்கு இளவரசி ஐங்குருணி ஐங்காலியும் சங்கிரமம் ஒன்றுக்கு ஆடியருளும் திருமஞ்சன நீரிலும் தண்ணீர் மிதிலும் இட இளவரசி ஆளாக்காக சங்கிரமம் பனிரெண்டுக்கு இளவரசி நாளியுரியும் திருச்சதய திருநாள் ஒன்றுக்கு ஆடியருளும் திருமஞ்சன நீரிலும் தண்ணீர் மிதிலும். இந்த கல்வெட்டை மூணாக பிரிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இளவரசிக்கு எவ்வளோ தானம் கொடுக்குறாங்க, அதாவது ஏலக்காய் மு இதுக்கு எவ்வளோ தானம் கொடுக்குறாங்க, அடுத்து பெருஞ்செண்பக மொட்டு, அப்புறம் லாமிச்சை வேர், இது மூணாக பிரிக்கிறது. ஃபஸ்ட்டு இளவரசி என்ன பண்ணுறாங்கன்னா, ஏலக்காய் ஒரு ஆளாக்கு, ஒரு ஆளாக்குங்கிறது இரநூறு கிராம் ஆண்டுதோறும். அப்போ ஆண்டுதோறும் எவ்வளோ வருதுன்னா இளவரசி ஐந்து குருணி ஐந்து நாளி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது நாற்பத்தஞ்சு படி, மொத்தமாக சேர்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு படி. ஒரு குருணிங்கிறது எட்டு நாளி, அப்போ நாற்பத்தஞ்சு படி. சரி, அடுத்து சங்கிரமம். சூரியன் ஒரு லா ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறது தான் சங்கிரமம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சங்கிரமம் ஒன்றுக்கு ஒரு மாதத்துக்கு கல் தொட்டியில் புனித நீர் ஊற்றி நீராட்ட இளவரசி எவ்வளோ பயன்படுத்தணுமா, ஒரு ஆளாக்கு இரநூறு கிராம். அப்போ பன்னெண்டு மாதத்துக்கு இளவரசி எவ்வளோ, ஒரு நாளி ஒரு உரி. ஒரு நாளிங்கிறது ரெண்டு உரி. அப்போ ஒரு நாளி ஒரு உரிங்கிற கணக்குப்படி ஒன்றரை படி தரணும். அப்போ இது ஒரு கணக்கு.
அடுத்து மாதம் மாதம் சதய நாள் வருது பார்த்தீங்கன்னா, அது மாமன்னர் ராஜராஜ சோழனோட பிறந்த நட்சத்திரம். அந்த சதய நாள் ஒன்றுக்கு கல் தொட்டியில் புனித நீர் ஊற்றி நீராட்ட. எதுக்காக இதை சொல்கிறாங்க அப்படின்னா, இது மூணு வகையாக அந்த காலத்தில் வந்து திருமஞ்சனம் செய்யப்பட்டிருக்கு. ஒன்று மாதம் மாதமும் செய்யப்பட்டிருக்கு. மற்றொன்று மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு செய்யப்பட்டிருக்கு. ஒரு நாள், ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லைங்க, வருஷ வருஷம் பன்னெண்டு மாதத்துக்கு செய்யணும். அதை தான் சங்கிரமம்ங்கிற ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. சூரியன் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசி போகிறது தானே சூரிய மாதம்னு சொல்கிறோம். அதை இதில் குறிப்பிடுறாங்க. அடுத்து இட இளவரசி மன்னிக்கணும் இளவரசி ஆளாக்காக திருச்சதய திருநாள் பனிரெண்டுக்கு இளவரசியும் நாளியுரியும் ஆக ஓராட்டைக்கு ராஜகேசரியோடோக்கும் ஆடவல்லான் என்னும் மரக்காலால் இளவரசி தூணி பதக்கு இவை காசு ஒன்றுக்கு குறுணி நானாளியாக வந்த காசு நாளும் உடையார் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் உடையார் ஆடியருளும் திருமஞ்சன நீரும். அதேமாரி அந்த காலத்தில் மெஷர் பண்ணுறதுக்கு உண்டான அளவீடு வந்து ராஜகேசரி என்னும் ஆடல் வல்லான் அப்படிங்கிற மரக்காலில் தான் அளந்திருக்காங்க. அடுத்து இளவரசி ஒரு ஆளாக்கு இரநூறு கிராம் பன்னிரெண்டு சதய திருநாளுக்கு, அதாவது ஒரு ஒரு மாதமும் சதயம் வருது பார்த்தீங்களா, அந்த பன்னெண்டு சதய திருநாளுக்கும் எத்தனை பயன்படுத்துகிறாங்க? ஒரு நாளி ஒரு உரி, அதாவது ஒன்றரை படி. ஆக ஓராண்டுக்கு ராஜகேசரி என்னும் ஆடவல்லான் மரக்காலால் அளந்து பார்க்கும்போது எவ்வளோ வருதுன்னா ஒரு தூணி ஒரு பதக்கு. அது பார்த்துக்கோங்க, மொத்தமாக வந்து நாற்பத்தெட்டு படி. எவ்வளவு? நாற்பத்தெட்டு படி வழங்கணும்னு சொல்கிறாரு. அடுத்து ஏற்கனவே இவருக்கு ஏற்கனவே காசு கொடுத்துருக்காரு பாருங்க, அதில் ஒரு காசுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னா ஒரு குருணி நாலு நாளி, அதாவது பன்னெண்டு படி கொடுக்கணும். அதாவது நாலில் ஒரு பங்கு கொடுக்கணும். உடையார் ராஜராஜேஸ்வரம் உடையாருக்கு ஒன்றுக்கு கல் தொட்டியில் புனித நீர் ஊற்றி நீராட்ட, அதை தான் எப்படி சொல்கிறாங்க, ஆடியர்லும் திருமஞ்சன நீரிலும் தண்ணீர் மீதிலும். நான் திரும்பவும் சொல்கிறேங்க, ஒரு பதக்குங்கிறது ரெண்டு குருணி, ஒரு தூணிங்கிறது நாலு குருணி, ஒரு குருணின்னு வரும்போது எட்டு படி. இதெல்லாம் நீங்கள் வச்சு அந்த ஒரு தூணி ஒரு பதக்கில் பார்க்கும்போது நாற்பத்தெட்டு படி வருது. அந்த நாற்பத்தெட்டு படியில் ஒரு காசுக்கு பன்னெண்டு படி, நாலில் ஒரு பங்கை என்ன பண்ணணும், கொடுக்கணுங்கிறது தான் அதோட கருத்து. தண்ணீர் மிதிலும் மூன்று சந்திக்கும் இட நிசதம். இப்போ அடுத்து பெருஞ்செண்பக மொட்டு ஆளாக்காக ஓராட்டைக்கு பெருஞ்செண்பக மொட்டு ஐங்குருணி ஐநாளியும் சங்கிரமம் ஒன்றுக்கு ஆடி அருளும் திருமஞ்சன நீரிலும் தண்ணீர் மித்தும் இட பெருஞ்செண்பக மொட்டு ஆளாக்காக சங்கிரமம் பனிரெண்டுக்கு பெருஞ்செண்பக மொட்டு நாளி உரியும். இவ்வளோ நேரம் பார்த்தது வந்து இளவர இளவரசிங்கிற ஏலக்காய். இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது பெருஞ்செண்பக மொட்டு. இது ஒன்றும் சும்மா அப்படியே போட்டு போகிற வேலை இல்லைங்க, வருஷ வருஷம் செய்கிறதுக்காக எவ்வளோ பண்ணியிருக்காங்க பாருங்கள். விளக்கம் மூணு வேலையிலையும். இப்போ அடுத்து நாள்தோறும் என்னது பெருஞ்செண்பக மொட்டு. ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க பார்த்தீங்களா, நல்லா காஞ்சி போன மாதிரி அது செண்பக மொட்டு, அது ஒரு பூவோட மொட்டு. அதுவும் இதே மாதிரி தான். ஒரு ஆளாக்கு எவ்வளோ பயன்படுத்தணும், இரநூறு கிராம் பயன்படுத்தணும். அப்போ வருஷத்துக்கு ஆண்டுதோறும் பெருஞ்செண்பக மொட்டு ஐந்து குருணி ஐந்து நாளி, அதாவது நாற்பத்தஞ்சு படி தரணும். அதே மாதிரி சங்கிரமம், சூரியன் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெறுது பார்த்தீங்களா, அதுக்கு ஒன்றுக்கு கல் தொட்டியில் புனித நீர் ஊற்றி நீராட்ட பெருஞ்செண்பக மொட்டு, அந்த அளவு எவ்வளோ வந்துச்சோ அதே அளவு தான் இங்கேயும் பயன்படுத்துகிறாங்க. ஒரு ஆளாக்கு இரநூறு கிராம். அப்போ பன்னெண்டு மாதத்துக்கு அந்த மன்னிக்கணும், இதில் இளவரசின்னு போட்டேன், பட் அது பெருஞ்செண்பக மொட்டு. பெருஞ்செண்பக மொட்டு எவ்வளோ வருதுன்னா ஒரு நாழி ஒரு உரி. ஏங்க இப்போ நம்ம சொல்ல வர்றது பெருஞ்செண்பக மொட்டு, இதில் நான் தப்பாக பதிவிட்டிருக்கேன், இளவரசி கிடையாது, அது பெருஞ்செண்பக மொட்டு. ஆனால் இளவரசி பெருஞ்செண்பக மொட்டு இது ரெண்டுமே ஒரே அளவீட்டில் தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாழி ஒரு உரி. அப்போ ஒரு நாழிங்கிறது ரெண்டு உரிங்கும் பொழுது ஒரு நாழி ஒரு உரிங்கிறது ஒன்றரை படி. புரியுதுங்களா? அப்போ இதில் நமக்கு தெரிய வர்றது என்ன அப்படின்னா, சதய திருநாள், சங்கராந்தி, அப்புறம் இந்த மாதிரியான வ மாதம் மாதம் இதுக்கு தான் திருமஞ்சனம் நடந்திருக்கு. அடுத்து திருச்சதய திருநாள் ஒன்றுக்கு ஆடி அருளும் திருமஞ்சன நீரிலும் தண்ணீர் மீதிலும் இட பெருஞ்செண்பக மொட்டு ஆளாக்காக திருச்சதய திருநாள் பனிரெண்டுக்கு பெருஞ்செண்பக மொட்டு நாளி யுரியும் ஆக ராஜகேசரியோடோக்கும் ஆடவல்லான் என்னும் மரக்காலால் பெருஞ்செண்பக மொட்டு தூணி பதக்கு இவை காசு ஒன்றுக்கு அப்படி சொல்கிறாங்க. அதே மாதிரி அங்கே உள்ள மாதிரி இங்கேயும் சதய திருநாள், அதே மாதிரி இங்கேயும் அந்த செண்பக மொட்டு பயன்படுத்தப்படுது. எத்தனை பன்னெண்டு மாதத்துக்கும் எவ்வளோ அளவீடுங்கிறது இதில் சொல்லியிருக்காங்க. என்ன விளக்கம்னா, மாதத்தில் வரும் திருச்சதய திருநாள், அது நம்ம சொன்ன மாதிரி ராஜராஜ சோழரோட பிறந்த நட்சத்திரம். ஒன்றுக்கு கல் தொட்டியில் புனித நீர் ஊற்றி நீராட்ட பெருஞ்செண்பக மொட்டு வழக்கம் போல் ஒரு ஆளாக்கு, அப்புறம் பன்னெண்டு சதய திருநாளுக்கு பெருஞ்செண்பக மொட்டு ஒரு நாளி ஒரு உரி, இதெல்லாம் பண்ணி ராஜகேசரி என்னும் ஆடவல்லான் மரக்காலால் அதை அளந்து பெருஞ்செண்பக மொட்டு எவ்வளோ கொடுக்கணுமா, மொத்தம் ஒரு தூணி ஒரு பதக்கு. அங்கே உள்ள அளவீடு தான் இங்கேயும். அப்போ மொத்தம் எவ்வளோ, நாற்பத்தெட்டு படி வழங்கணும் அப்படி சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு குருணிங்கிறது ஒரு பதக்கு, நாலு குருணிங்கிறது ஒரு தூணி, ஒரு குருணிங்கிறது எட்டு படி. இதில் இன்னொரு விஷயமும் என்னென்னா, இந்த இளவரசின்னு சொல்கிறதும் பெருஞ்செண்பக மொட்டத்தையும் படி அளவீடுலையும் சில இதை கிராம் அளவிலையும் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு அடுத்து வர லாமிச்சை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மொத்தமாகவே கிராமில் தான் வருது. அதாவது பலம் அப்படிங்கிற அளவீட்டில் சொல்கிறாங்க. இந்த ரெண்டுத்துக்கும் பலம் கிடையாது. இந்த ரெண்டுத்துக்கும் வந்து நாளி, தூணி இந்த மாதிரி அரிசி நெல் அளக்கிற அளவீட்டில் தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த லாமிச்சம் வேறு இந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் பலமில் சொல்கிறாங்க. அப்போ அது வந்து கிட்டத்தட்ட கிலோ அளவில் இருந்திருக்கு. ஏன்னா நமக்கே தெரியும், ஒரு மூட்டையில் வந்து எலுமிச்சையை கட்டணும்னா அது கிலோ கணக்கில் வரும்ல. அதனால் ஒவ்வொரு பொருளுக்குமே அந்த காலத்தில் மெஷர்மெண்ட்டோட அளவீடு வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் மாறுபட்டிருக்கு, இதுலேயே தெரியுது. பதக்காக வந்த காசு மூன்றும் ஆக ஓராட்டைக்கு பொலிசை காசு ஏழுக்கு ஆட்டை வட்டகாசின் வாய் அரைக்கார் காசு பொலிசை கொண்டு ஆட்டாண்டு தோறும் எலவரிசியும் பெருஞ்செண்பகமொட்டும் சந்திராதித்தவர் பொலிசை காசு கொண்டு செலுத்துவதற்கு வைத்த, இங்கே தான் வருது பாருங்க, காசு ஐம்பத்தாறு இக்காசு thanjavur கூற்றத்து thanjavur புறம்படி திரிபுவன மாதேவி பேரங்காடி பெருநகரத்தார் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு யாண்டு இருபத்தொன்பதாவது முதல் பொலிசை காசு ஏழுக்கும் எலவரிசியும் பெருஞ்செண்பகம் ஒட்டும். இதில் இந்த thanjavur கூட்டத்து thanjavur புறம்படி திரிபுவன மாதேவி பேரங்காடின்னு வருது பார்த்தீங்களா, அந்த பேரங்காடிங்கிறது தான் சூப்பர் market மாதிரி.
அந்த காலத்தில் ஒரு பெரிய வளாகம் மாதிரி இருந்திருக்கும் போல். அதில் திரி அந்த பேரங்காடிக்கு பேரே திரிபுவன மாதேவி. திரிபுவன மாதேவிங்கிறது அவரோட மனைவி பெயர், அதாவது ராஜராஜ சோழரோட மனைவி பெயர். இன்னும் சொல்லப்போனால் திரிபுவன மாதேவிக்கு பிறந்தவர் தான் ராஜேந்திர சோழரும். சரி, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். ஒரு பதக்கு, அதாவது பதினாறு படி என்ற அடிப்படையில் மூணு காசு வருது. எவ்வளவு? ஒரு காசுக்கு பதினாறு படிங்கும் போது மூணு காசு வருது. ஏன்னா நாற்பத்தெட்டு படியில். அப்போ மூன்று காசினை ஓராண்டுக்கு, மூணு காசுனா ஓராண்டுக்கு வட்டி போடும் போது எவ்வளோ வருது? ஏழு காசு வருது. சரிங்களா? அப்போ வருடத்துக்கு சுழற்சியாக ரொட்டேஷன் விட முழுதாக தான் வட்டங்காசின் வாய் வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு வரக்கூடிய வைப்புத்தொகை எவ்வளவு? ஐம்பத்தாறு காசு வருது. அப்போ வருடத்துக்கு அதை என்ன செய்கிறாங்கன்னா ஒரு காசுக்கு எட்டில் ஒரு பங்கு, அதான் அரைக்கார் காசுன்னு சொல்கிறாங்க. ஆண்டுதோறும் இந்த இளவரசியும் பெருஞ்செண்பக முட்டையும் சூரிய சந்திரன் இருக்கும் வரை தர வேண்டும்னு சொல்லிட்டு இந்த ஐம்பத்தாறு காசுகளை thanjavur கூட்டத்தில், thanjavur புறம்படி, புறம்படினா வெளிப்புற பகுதி, அவுட்ஸ்கர்ட்னு சொல்லுவோம்ல அந்த பகுதி, அங்கே தான் இந்த திரிபுவன மாதேவி பேரங்காடின்னு இருக்குது சூப்பர் market. அந்த வணிகர்கள் என்ன பண்ணிக்கணும், இந்த ஐம்பத்தாறு காசுகளை பெற்றுக்கொண்டு உடையார் ராஜராஜ சோழனின் இருபத்தொன்பதாம் ஆட்சி ஆண்டு வரை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் வட்டி காசாக அந்த ஏழு காசு வருது பார்த்தீங்களா, அதையும் கொண்டு என்ன பண்ணணுமா, இளவரசி மற்றும் பெருஞ்செண்பக முட்டை வழங்கணும் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் இதே வணிகர்கள் லாமிச்சம் கொடுக்கல, அது வேற ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. இவங்களோட வேலை என்னென்னா ஐம்பத்தாறு காசுகள் வர அந்த காசை, வருஷத்துக்கு வர காசுகளை இவங்க என்ன பண்ணணும், இவங்க வந்து அதற்கு இணையாக வந்து இந்த ஏலக்காயையும் அதேமாரி இந்த பெருஞ்செண்பக முட்டையும் மாதம் மாதம் வருட வருடம் இவங்க கொடுக்கணும். இதுதான் இவங்களோட வேலை. ஸோ அப்போ அந்த காலத்தில் கோவில் மற்றும் கோவிலில் உள்ள எல்லாமே வெளியில் உள்ள பல விஷயத்தில் வியாபார பொருளாக இருந்திருக்கு. அதனால தான் அந்த காலத்தில் வந்து எல்லாமே கோவிலில் தான் நடந்திருக்கு விஷயமே. புரியுதுங்களா? இப்போ ஒரு பொருள் வாங்குகிறோம், பழம் காய்கறி எதுவாக இருந்தாலும் சரி, அது கோவிலோட முறையிலேருந்து தான் அந்த காலத்தில் வர்த்தக நடைமுறை இருந்திருக்கு. அதனால தான் கோவில் மிகப்பெரிய பெருஞ்செல்வமாக இருந்திருக்கு. சரி, ஆட்டாண்டு தோறும் சந்திராதித்தவள் இவன் வைத்த நிபந்தம் செலுத்துவதாக கொண்ட காசு ஐம்பத்தாறு உடையார் ஸ்ரீ ராஜராஜேஸ்வர முடையார் ஆடி அருளும் திருமஞ்சன நீரிலும் தண்ணீர் மிதிலும் மூன்று சந்திக்கும் இட நிசதம் லாமச்சம் அறுபலமாக ஓராட்டைக்கு லாமச்சம் ரெண்டாயிரத்தி ஒருநூற்று அறுபதின் பலமும் தட்சிணமேரு விடங்கர் ஆடி அருளும் திருமஞ்சன நீரிலும் தண்ணீர் மிதிலும் இட நிசதம் லாமச்சங்கைக்காக ஓராட்டைக்கு வந்த லாமச்சம் தொண்ணூற்று பலமும். இப்போ இது வரைக்கும் பார்த்தது வந்து செண்பகம் மட்டும் இளவரசின்னு சொல்கிற ஏலக்காய் பார்த்தோம். இப்போ அடுத்து எதுக்கு வரோம்? கடைசியாக லாமச்சமுக்கு வரும். இது எல்லாமே அளவீடு பலம் அப்படிங்கிற அளவீடு, அதாவது கிலோ கணக்கில் தான் வரும். சரி, விளக்கத்தை பார்ப்போம். ஆண்டுதோறும் சூரிய சந்திரன் இருக்கும் வரை இவன் கொடுத்த தானம் செலுத்துவதாக கொடுத்த அந்த ஐம்பத்தாறு காசுகளை கொண்டு உடையார் ராஜராஜேஸ்வர முடியாருக்கு ஒன்றுக்கு கல் தொட்டில் புனித நீர் ஊற்றி சொல்லி முடிச்சுட்டு மூணு வேளைகளிலும், அதாவது சந்தி நாள்தோறும் என்ன பண்ணணும், லாம் லாமச்சம், அந்த எலுமிச்சை வேர் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆறு பலம், ஒரு நாளைக்கு ஆறு பலம். பலம் ஒரு பலம்ங்கிறது முப்பத்தஞ்சு கிராம். அப்போ ஆறு பலம்ங்கிறது இரநூத்தி பத்து கிராம். ஆண்டுதோறும் எவ்வளோ வருதுன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது பலம், அதாவது எழுபத்தையாயிரத்தி அறநூறு கிராம் தரணும் சொல்லிட்டு தட்சிணமேரு விடங்கர் என்னும் கல்லினால் செய்யப்பட்ட, நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா அந்த கல் தொட்டி, அதில் புனித நீர் ஊற்றி நீராட்ட நாள்தோறும் லாமச்சங்கை ஓராண்டுக்கு வந்த, வருஷம் முழுக்க வருது பார்த்தீங்களா அந்த லாமச்சம். அடுத்து எவ்வளோ வருது? தொண்ணூறு பலம். அதாவது முன்னாடி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது பலம், அது மூணு வேளைகளிலையும் போட்டு வர்றதை சொல்கிறாங்க. ஒரு வேளைக்கு, அதாவது நாள்தோறும் பண்ணி அதில் ஒரு வேளை வருது பார்த்தீங்களா, அது மட்டும் எவ்வளோ வருதான்? தொண்ணூறு பலம். அப்போ மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது கிராம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஆண்டுதோறும் மூணு வேளையும் செய்கிறது தான், வருஷ வருஷம் நான் நாளுக்கு நாள் செய்கிறது தான் நூ ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது பலம் வருது. ஒரு நாளைக்கு ஒரு வேளையில் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அது மொத்தம் எவ்வளோ வருதான் வருஷம் முழுக்க? தொண்ணூறு பலம். இப்படி ஒரு கணக்கீடு வச்சுருக்காங்க, ரெண்டு விதமான கணக்கீடு வச்சுருக்காங்க. அப்போ மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது கிராம்னா போட்டு பாருங்கள். அப்போ ஒரு கிலோங்கிறது ஆயிரம் கிராம்ங்கும் பொழுது அதுக்கு இணையாக நீங்கள் போட்டு பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு. அப்போ இந்த அளவிற்கு வந்து இவங்களுடைய வர்த்தகம் வந்து கோவில் முறையிலே தான் நடந்திருக்கு. அந்த காலத்தில் கோவில் மூலமாக தான் வணிகமே நடந்திருக்கு. அதனால தான் பிற்காலத்தில் வந்த படையெடுப்பாளர்கள் எல்லாருமே கோவிலை டார்கெட் பண்ணுது. மற்றபடி அவங்க ஒன்றும் அரண்மனையை டார்கெட்லாம் பண்ணலை. கோவிலில் ஏன் இது பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் உள்ள எல்லா வர்த்தகமுமே அங்கே தான். கிட்டத்தட்ட வந்து நம்முடைய வர்த்தக முறை நமக்கு தெரியாமல் போனது காரணமே கோவில் நிறைய அழிந்து போன காரணத்தினாலையும், அதனுடைய பாரம்பரியம் நமக்கு அழிந்து போன காரணத்தினால தமிழருடைய நிறைய முறைகள் நமக்கு தெரியாமல் போச்சு. அடுத்து உடையார் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் உடையார் தட்சிணமேரு விடங்கரும் சங்கராந்தி ஞான்று ஆடியருளும் திருமஞ்சன நீரிலும் தண்ணீர் மீதிலும் இட சங்கிரமம் ஒன்றுக்கு லாமச்சம் ஒரு பல வரையாக சங்கிரமம் பனிரெண்டுக்கு லாமச்சம் பதினேழு பலமும் ஆக ஓராட்டைக்கு லாமச்சம் ரெண்டாயிரத்தி இருநூற்று அறுபது எண்பலத்துக்கு காசு ஒன்றுக்கு லாமச்சம் அறுநூற்று ஐம்பலமாக காசு மூன்றே முக்காலுக்கு வந்த லாமச்சம் ரெண்டாயிரத்தி இரநூற்று அறுபத்தி எண்பலே முக்கைசுக்கு. இதில் இந்த கைசுன்னு ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கக்ஸுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அக்கேனம் போட்டு அந்த வார்த்தை வரும். இதே மாதிரி ஒரு வார்த்தை வந்து நான் திருவலஞ்சுழி கோவில் கல்வெட்டுலையும் சொல்லியிருப்பேன். அந்த கல்வெட்டு ஒரு முக்கியமானது. அந்த கல்வெட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அது என்னன்னா கக்ஸுங்கிறது அரை பலம். இப்போ நம்ம பலம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து கக்ஸுங்கிறது அரை பலம். அது வந்து ஒரு சின்ன அமௌண்ட் ஆஃப் குவான்டிட்டி. ஸோ அதனால் வந்து அதை கடைசியாக தான் சொல்லுவாங்க. கடைசியாக அந்த குவான்டிட்டியை வந்து சொல்கிற மாதிரி தமிழ் முறையில் இருக்குது. சரி, உடையார் ராஜராஜேஸ்வரம் உடையாருக்கு சங்கராந்தி, நம்ம எல்லாருக்கும் இந்த பொங்கல்னால் சங்கராந்தி தான். சங்கராந்தி நாளன்று தட்சிணமேரு விடங்கர் எனும் கல்லில், அது நம்ம வழக்கம் போல் கல் தொட்டியில் புனித நீர் ஊற்றி நீராட்ட சங்கிரமம், சூரியன் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடம் பெறுது பார்த்தீங்களா, அன்னைக்கு ஒன்றுக்கு கல் தொட்டியில் புனித நீர் ஊற்றி நீராட்ட லாமச்சம் எவ்வளவு? ஒன்றரை பலம். அப்போ ஐம்பத்தி மூணு கிராம். அப்போ சங்கிரமம் பன்னிரெண்டு மாதத்துக்கு வருது பார்த்தீங்களா? அப்போ லாமச்சம் எவ்வளோ வருது? பதினெட்டு பலம். ஆமாம், ஒன்றரைங்கும் போது பன்னிரெண்டு மாதத்துக்கு நீங்கள் பெருக்குனீங்கன்னா பதினெட்டு பலம் வரும். அப்போ அறநூற்றி முப்பது கிராம். அப்போ வருஷம் முழுக்க எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு பலம். ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு பலம், எழுபத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கிராம். இப்போது ஒரு டேலி பண்ணுறாங்க. ஒரு காசுக்கு ஒரு காசுக்கு எவ்வளோ லாமச்சமா? அறுநூற்றம்பது பலம் எடுத்துக்கிறாங்க. அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிராம் என்ற அடிப்படையில் மூன்றே முக்கால் காசுக்கு எவ்வளவு? இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு பலம் எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ அமௌண்ட் வருது? மூன்று கைசு. அந்த மூன்று கைசுங்கிறது கால் பலம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அதாவது ஒரு காசுக்கு அறுநூற்றம்பது பலம்னு எடுத்துக்கிறாங்கங்க. அதை பிரிக்கிறாங்க. அப்போ மூணே முக்கால் காசுக்கு எவ்வளோ வருது? அந்த சொன்ன ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு பலம் வருது. இப்போ இப்போ டார்கெட் பண்ண அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா மூணே முக்கால் காசு. அந்த மூணே முக்கால் காசோட ஒர்த்து தான் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு பலம். அடுத்து ஆட்டை வட்டங்காசு ஒன்றுக்கு திங்கள் அரைக்காலுக்கு பலிசையாக காசு முப்பதுக்கு வந்த அக்கம் நாற்பத்து ஐந்து இவை காசு ஒன்றுக்கு அக்கம் பனிரெண்டாக்கி வந்த பொலிசை காசு மூன்றே முக்காலுக்கு வைத்த காசு முப்பது. இக்காசு வடகரை ராஜேந்திர சிங்க வளநாட்டு மிறை கூற்றத்து பிரம்மதேயம் ராமனூர் சபையார் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர்க்கு யாண்டு இருபத்தொன்பதாவது முதல் பொலிசை காசு மூன்றே முக்காலுக்கு லாமச்சம் ஆட்டாண்டு தோறும் சந்திராதித்தவர் இவன் வைத்த நிபந்தம் செலுத்துவதாக கொண்ட காசு முப்பது. இதோட கல்வெட்டு முடிஞ்சிருச்சுங்க. இப்போ என்னன்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த ஒரு காசுக்கு இவ்வளோ அளவீடு. அப்போ ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டையும் நம்ம போட்டோம் அப்படின்னா மூணே முக்கால் காசு வருது. இந்த மூணே முக்கால் காசை வச்சு இவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் மீதம் இருக்கக்கூடிய கல்வெட்டு. என்னன்னு பார்ப்போம். ஒரு மாதத்துக்கு எவ்வளோ? அதுதான் வட்டங்காசு ஒன்றுக்கு திங்கள் ஒரு காசுக்கு எவ்வளோ எடுத்துக்காங்க? எட்டில் ஒரு பங்கு. அதுதான் அரைக்கால் சொல்லுவாங்க. ஒன் பை எயிட்டுங்கிறது அப்படி சொல்லுவாங்க. எவ்வளோ வருது? அக்கம்னு ஒரு வார்த்தை. அந்த காலத்தில் பன்னிரெண்டுக்கு ஒரு முறை காசை வந்து பழைய நாணயத்தை யூஸ் பண்ணுறாங்க. அப்போ மொத்தம் முப்பது காசு வருது. முப்பது காசுகளுக்கு நாற்பத்தஞ்சு அக்கம்னு வருது. அந்த ஒரு காசுக்கு அக்கத்தை என்ன பண்ணுறாங்க? பன்னிரெண்டு ஆக்குறாங்க. அதான் ஒன் பை டுவெல். அதிலிருந்து வந்த வட்டி காசு அந்த மூணே முக்கால் இதெல்லாம் சேர்த்து முப்பது காசு ஆகிடுது. அதாவது டெபாசிட் அமௌண்ட் வந்து முப்பது காசு. இந்த முப்பது காசுகளை வடகரை ராஜேந்திர சிங்க வளநாட்டு மிறை கூற்றது பிரம்மதேய பகுதியான ராமனூர், thanjavur பக்கத்தில் இருக்கிற ராமனூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த சபையினர் ராஜராஜ சோழரோட இருபத்தொன்பதாம் ஆட்சி ஆண்டு முதல் இந்த முப்பது காசுகளை பெற்றுக்கொண்டு அதிலிருந்து வர்ற அந்த மூணே முக்கால் காசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காசுகளை எக்ஸ்ட்ரா பெற்றுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க? ஆண்டுதோறும் சூரிய சந்திரன் இருக்கும் வரை லாமச்ச வேரை கொடுக்கணும். அப்போ இதில் நமக்கு என்ன புரியுது? முன்னாடி இருந்த அந்த ரெண்டுத்தையும் அந்த பேரங்காடி உள்ளவங்க கொடுக்கணும். இந்த லாமச்ச வேரை இந்த ராமனூருங்கிற ஊரை சேர்ந்த சபையினர் கொடுக்கணும்.
இது எல்லாத்துக்கும் மொத்தமாக தானம் கொடுக்கறது யார்? அந்த காடன் கணபதிங்கிறவர் தான் கொடுக்குறாரு. ஸோ இதுதான் கல்வெட்டு. முக்கியமாக இந்த கல்வெட்டோட மெயின் தாட் என்னென்னா, கல் தொட்டி அந்த காலத்தில் இருந்திருக்கு. அந்த கல் தொட்டியில் எவ்வாறு பூஜை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மாமன்னர் rajarajacholan புகழ் ஓங்குக. தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி நிறைய ரா தஞ்சை பெருவுடையார் கோவிலோட கல்வெட்டுகளை தொடர்ந்து போடுவோம். ஏன்னா அதுக்கு டைம் ஆகுது, நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்குது. எனக்கு டைம் கிடைக்க கிடைக்க அப்பப்போ இந்த கல்வெட்டுகள் நிறைய போடுறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ் இருக்குது, நிறையா வியாபாரம் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் அந்த கல்வெட்டுகள் இருக்குது. தொடர்ந்து இதை நான் பதிவிடுறேன். இந்த தகவலை எல்லாருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.